Guys, welcome to Cricket Thakavalgal. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்திய வர்சஸ் ஆஸ்திரேலியா நான்காவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி தற்பொழுது விளையாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை ஆஸ்திரேலிய அணி வெற்றிகரமாக முதல் இன்னிங்ஸில் 474 ரன்களை குவிச்சாங்க. ஸோ என்னடா இது, நம்ம 200 300 அடித்தாவே நம்ம வந்து அதை வந்து இது பண்ண மாட்டோம். ஸோ இப்போ வந்து 474 ஆஸ்திரேலியா அடிச்சிருக்காங்க. ஸோ இந்திய அணி எப்படி இதை வந்து ஃபேஸ் பண்ண போகிறாங்கன்றது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ கேப்டன் ரோஹித் சர்மா என்ன ஆட போகிறாரு எதிர்பார்த்த நிலையில் 3 ரன்னில் அவுட் போயிருக்காரு. ஸோ இந்த டைம் ஓப்பனிங் வந்திருக்காரு. இந்த மேட்ச்சில் கேஎல் ராகுலை கீழே இறக்கிட்டு அவர் ஓப்பனிங் வந்தார். பட் மீண்டும் அவருடைய பொசிஷனுக்கு வந்தும் அவரை வந்து சோபிக்க தவறி விட்டார். 3 ரன்னில் அவுட் ஆயிட்டாரு. ஸோ என்னடா இது, இவருக்கு வந்து சோதனையாக இருக்குது. ஸோ கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா ஒற்றை இலக்குகள் ரோஹித் சர்மா பல முறை அவுட் ஆகிட்டே இருக்காரு. ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த பிசிடி டோர்னமெண்ட் முடிஞ்ச உடனே அவர் வந்து இந்த டெஸ்ட்டு கேப்டன்ஷிப் பதவியிலிருந்து விலகுவதாக ஒரு தரமான சம்பவம் செய்ய போகிறாரு கேப்டன் ரோஹித் சர்மா. ஸோ என்ன பண்ண போகிறாங்க, ஸோ ரோஹித் சர்மா அவர்கள் என்ன நினைச்சிட்டு இருக்காரு அப்படின்றது ஒன்றுமே புரியல. ஸோ எப்போ அவர் கம்பேக் வரப்போறாரு? ஸோ இன்னைக்கு இந்த பாக்ஸிங் டே டெஸ்ட்டில் வந்து கண்டிப்பாக அவர் வந்து கம்பேக் வருவார் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில் எல்லாருக்குமே அது கொடுத்துருக்காரு. ஆஸ்திரேலியா ஒரு பக்கம் சாலிடாக சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டீவ்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் 140 ரன் அடிச்சிருக்காரு. கேப்டன் பேட் கமின்ஸ் பார்த்தீங்கன்னா 49 அடிச்சிருக்காரு. கவாஜா 57 அடிச்சிருக்காரு. கொன்டெஸ்ட் பார்த்தீங்கன்னா அவர் வந்து 62 ரன் அடிச்சிருக்காரு. ஸோ கொடுத்துருக்காங்க. அதனால தான் ஆஸ்திரேலியா அணி 474 ரன் குவிச்சிருக்காங்க. இன்னைக்கு இரண்டாம் நாள் ஆட்டம் வந்து போயிட்டு இருக்கு. கேஎல் ராகுலும் ஜெய்ஸ்வாலும் களத்தில் இருக்காங்க. ஸோ இந்திய அணி எப்படி கொண்டு போக போகிறாங்க? ஸோ இந்த இடத்துல இருந்து ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் இவங்க ரெண்டு பேரும் மத்தியில் இருந்தால் மட்டும்தான் இந்திய அணியின் வெற்றியும் ஆகட்டும், இந்த போட்டி வந்து இந்திய அணியின் கையை விட்டு போக இருப்பதற்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்க போகுது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க, என்ன பிளானோட இந்தியா வந்து பேட்டிங் பண்ண போகிறாங்க அப்படின்றது தான் முக்கியமான விஷயம். ஸோ ஒரு 50+ பார்ட்னர்ஸ் இன்னும் வரைக்குமே வரல. கேஎல் ராகுலும் ஜெய்ஸ்வாலும் மட்டும்தான் பண்ணியிருக்காங்களே தவிர, ஸோ ரோஹித் சர்மா வந்ததுக்கப்புறம் 50+ ஸ்கோரே வரல. ஸோ என்ன பண்ண போகிறாரு, ஸோ அடுத்து அவருடைய பிளான் என்னவா இருக்க போகுது அப்படின்றது ரசிகர்களுக்கு ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. ஸோ அவருடைய பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 இன்னிங்ஸ் பக்கம் பார்த்தீங்கன்னா ஒற்றை இலக்கிலே அவுட் ஆகியிருக்காரு. அவருக்கு பெருசாக வந்து எந்த ஸ்கோருமே வரல அப்படின்றது தான் ஒரு விஷயம். ஸோ அவர் எப்போ கம்பேக் பண்ணி வரப்போகிறாரு, என்ன போகிறாரு அப்படின்றது அவருக்கே தெரியல. விராட் கோலி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்காரு. அவரும் என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல. ஸோ இந்த மேட்சில் விராட் கோலியுடைய அந்த பழைய ஃபார்மும் அந்த பழைய ஆட்டமும் மீண்டும் பார்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போதைக்கு கேஎல் ராகுலும் ஜெய்சாலும் நீட்டாக பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. நல்லா செட்டில் ஆயிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 45 ரன் பக்கம் வந்து அடிச்சிருக்கு. வந்து ஏன் ஓப்பனிங் பொசிஷன்லேருந்து மாற்றினாங்க அப்படின்றது இப்போ வரைக்கும் தெரியல. ஏன்னா ஓப்பனிங் வந்தால் மட்டும் கண்ணாடி திருப்புனா எப்படிங்க ஆட்டோ ஓடும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது கணக்கு. அப்படி தான் ரோஹித் சர்மா வந்து மீண்டும் ஓப்பனிங்க்கு வந்தார். பட் அவர் எதிர்பார்த்த மாதிரி அவருடைய பர்ஃபார்மன்ஸு மீண்டும் அவருக்கு சப்போர்ட் பண்ணலை. அதுதான் உண்மையான விஷயம். ரோஹித் சர்மா என்ன பண்ண போறாரு, என்ன மாதிரியான பிளானோட இரண்டாவது இன்னிங்ஸ்க்கு வர போறாரு அப்படின்றத நம்ம பார்ப்போம். குறைஞ்சபட்சம் இந்திய அணி ஆஸ்திரேலிய அணியுடைய அந்த ஸ்கோரை எட்டி பிடிக்கிறது தான் நல்ல விஷயம். அப்படி பிடிக்காத பட்சத்தில் இந்திய அணிக்கு கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கல் காத்து கொண்டே இருக்கிறது. சேசிங்கில் குறைஞ்சபட்சம் ஒரு 400-500 ரன் பக்கம் வந்து இந்திய அணிக்கு கொடுத்தாங்க அப்படின்ற பட்சத்தில் ஸோ இந்திய அணி அதை சேஸ் பண்ணுறது கஷ்டம் தான். ஸோ ஆஸ்திரேலியா கிட்டே தரமான பவுலர்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ என்ன பிளானோட ரோஹித் சர்மா வரப்போறாரு அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். ஓகே மக்களே, ஸோ இந்திய அணியின் இந்த பர்ஃபார்மன்ஸ் குறித்து உங்களுடைய கருத்துக்கள்ன்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.